அருமையானவர்களே, இந்த உலக சூழ்நிலைகளிலே நம்முடைய வாழ்க்கையானது உண்மை நிலைமையை வெளிப்படுத்துகிறது. சில சமயங்களில் தவறுகளும் வெளிப்படையாக வருகின்றன. சில சமயங்களில் நமது நேர்மையும் வெளிப்படையாக வருகின்றன. சில சமயங்களில் நமது நேர்மை அதற்கு மாறான ஒரு தவறான ஒரு நிலையாக அது வெளியே காண்பிக்கப்படுகிறது. சில நிலைகளில் நம்முடைய தவறுகள் நேர்மையானது போல வெளியே காண்பிக்கப்படுகிறது. இவைகள் நம் மூலமாக அது சித்தரிக்கவும் முடிகிறது, அல்லது பிறர் நம்மை புரிந்து வைத்த தன்மைகளின் அடிப்படையிலே அது வெளிப்படுத்தப்படுகிறது. எந்த நிலையிலே இருந்தாலும் உண்மை அது மாறாதது. நமது மனசாட்சியின்படி நமது வாழ்க்கையிலே அது எது மெய் என்று நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிறோமோ அல்லது யதார்த்தம் எதுவோ அதுதான் உண்மை. யாரும் அதற்கு மாறாக சொல்வதனாலோ அந்த மெய் என்பது பொய்யாக மாறிவிடுகிறது இல்லை. அல்லது யாரோ ஒருவர் ஒரு மெய்யை ஒரு பொய்யாக மாற்ற முடியாது எப்படியோ அதுபோல ஒரு பொய்யையும் ஒரு மெய்யாக மாற்ற முடிவது இல்லை. வேண்டுமானால் நமது வாய் பேச்சுக்களினால் நாம் சாதிக்கலாம், உறுதியாக நாம் சொல்லி வாதிடலாம். ஆனால் என்றுமே உண்மை உண்மைதான். என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலே அதை நாம் நினைத்து நாம் நமது வாழ்க்கையின் காலங்களை கடக்க, அதை கடந்து போக நாம் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். உலகத்திலே மெய்யாகவே அவதரித்து வந்து சகல ஜனங்கள் மத்தியிலும் வாழ்ந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் உலகத்தின் சுற்றி உலகத்தில் சுற்றிய எல்லா சூழ்நிலைகளிலும் அன்பையும் இரக்கத்தையும் தயவையும் அவர் வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். அவரோடு கூட பயணம் செய்தவர்கள், உணவு அருந்தியவர்கள், அவருடைய வாழ்வோடு இணைந்து உண்டு உறங்கியவர்கள் கூட சரியாக புரிந்து கொண்டவர்களும் உண்டு, தவறுதலாக புரிந்து கொண்டவர்களும் உண்டு, எதிர்மறையாக சிந்திக்க துடித்தவர்களும் உண்டு. பல சூழ்நிலைகளிலே அவரோடு பேசுகிற பொழுது இந்த உடன் பணியாற்றியவர்கள், அவரோடு வாழ்ந்தவர்கள் அல்லது அவர் அவர்களை சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டிருந்தவர்கள் கூட பதவிக்கும் பட்டத்துக்கும் விருப்பம் உள்ளது போல, அதிகாரத்துக்கு விருப்பம் உள்ளவர்கள் போல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். சிலர் தங்களுக்கு அவர் கொண்டு கொண்டு இருக்கிற, தங்கள் மீது அவர் வைத்து இருக்கிற அந்த அருமையான நம்பிக்கையை தவறுதலாக பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணுகிறார்கள். அதை தவறுதலாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு ஆதாயம் தேரும்படி கிடைக்கும்படியாக அவர்கள் மாற்றியதை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவை ஒரு குற்றவாளியாக அறிவிப்பதற்கு கூட இயேசு கிறிஸ்துவை இவர் இந்த உலகத்திலே சுற்றி திரிய விடக்கூடாது, இவர் நமக்கெல்லாம் நமது அரசாட்சிக்கெல்லாம் அவர் விரோதமாக வந்துவிடும், அவருடைய நேர்மை உலகத்தின் மத்தியிலே பிரபலியமாகிவிடும் என்பதை அறிந்து அன்றைய அரசு ஆளுநர்கள் கூட அவருக்கு விதோ விரோதமாக திட்டமிட்டார்கள். அதற்கு உதவியாக இருக்க அவரோடு பயணித்த, அவரோடு உண்டு உறங்கியவர்கள் கூட அதற்கு துணை போனார்கள், ஆதாயம் தேடினார்கள், அதற்கான பொருளை பெற்றுக்கொண்டார்கள். அதை நாம் வேதாகமத்திலே, பரிசுத்த வேதாகமத்திலே படிக்க முடியும். ஒரு சூழ்நிலையிலே அவரை குற்றவாளியாக தேச அதிபதியினிடத்திலே அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறார்கள். உடன் ஊழியர்கள் கூட, உடன் சகோதரர்கள் கூட அதற்கு உதவியாக இருந்து விடுகிறார்கள். ஆனால் அங்கே ஒரு உண்மை இருக்கிறது. அதை நான் பரிசுத்த யோவான் எழுதின அந்த சுவிசேஷ புத்தகத்திலே நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன். முப்பத்தி எட்டாவது வசனம். அதிலே பிலாத்து என்ற ஒரு ஒரு அதிகாரி சொல்லுகிறான், நான் அவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன். இவர்தான் இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து விசாரித்து அதற்கான தீர்ப்புகளை சொல்லக்கூடியவர். அவர்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை அந்த அதிகாரியிடத்திலே கொண்டு வந்து விட்டார்கள். அவர் விசாரித்து அவருடைய காரியங்களை கேட்டறிந்து இவரிடத்தில் குற்றம் இல்லை என்பதை அவர் வெளிப்படையாக சொல்லுகிறார். ஆனாலும் ஜனங்கள் எல்லோரும் இல்லை, இவரை சிலுவையில் அறைய வேண்டும், இவருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஓயாது கூக்குரல் இடுகிறார்கள். அவர்களுடைய வற்புறுத்தலின் பேரி அவர்களுடைய ஆதரவை, உலக மக்களின் ஆதரவை பெறும்படி விரும்பி அவர்களுடைய ஏகோபித்த அந்த குரலுக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய ஆட்சியையும் பதவியையும் தக்க வைத்து கொள்ள அவர்களுக்கு மனம் இறங்கி அவர்களுக்காக இவரை அவர்களே விசாரித்து அவருக்கு தண்டனை கொடுக்கும்படியாக விட்டு விடுகிறான். அருமையானவர்களே, இதுதான் உலகத்திலே உள்ள நீதி. என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சம்பவங்கள் சிறிய அளவிலே, மிகச்சிறிய அளவிலே நம்முடைய உண்மைக்கு மாறாக நம் நம்மை தவறாக சித்தரித்து குற்றவாளியாக நிறுத்துகிற சந்தர்ப்பத்திலே நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதினாலே மூன்று நாள் கழித்து அவர் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். அவர் உயிர் தெழுகிறார். இன்றும் அவர் ஜீவிக்கிறார். அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்களும் நானும் வாழ்க்கையிலே பொறுத்திருங்கள்.
நமது மூலமாக தேவனுடைய வல்லமை வெளிப்படும். அதற்கு ஒரு சில நாட்கள் ஆகலாம், ஒரு சில மாதங்கள் ஆகலாம். ஆனால் உண்மை வெளிப்படும். உங்களிடத்திலிருந்து ஒரு வல்லமை வெளிப்படும். நீங்கள் உயிர் பெற்றவர்களாக, உண்மையாய் ஜீவிக்கிறவர்களாக இந்த ஜனங்களுக்கு முன்பாக ஒரு நாள் நிறுத்தப்படுவீர்கள். ஆமேன். இந்த சத்தியத்தை இந்த நாளிலே அறிந்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு மாபெரும் வைராக்கியத்தை தருவாராக. ஆமேன். God bless you. Thank you.